நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேரம் வணக்கம் நண்பர்களே.
சரி, செக்யூரிட்டி போய்ட்டு அனுப்பி
இப்போ மணி ஒன்றாயிடுச்சு. இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி, நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி ரீச் பண்ண போகிறோம்.
இரு, அவர் எங்க இருக்கிறாரு தெரியல. நீ வீட்டுக்கு போனா நான் சொல்றேன், ஆர்டிஸ்ட் அங்கே போய் கொடுத்துட்றா. ஆ, நீ அது பத்திரமா பேக் பண்ணி வச்சுக்கோ.
செஞ்சியோட மலையெல்லாம் வருது பாருங்கள். அந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமான மலை போட புவிசார் குறியீடு கொடுத்துருப்பாங்க.
சரி, அது நான் இது வாட்ஸ்அப் பண்ணுறாரு.
கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் ஊர்லேயே நிறைய பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செஞ்சியில் ரெண்டு கோட்டை இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமான கோட்டை.
ஓ, ஆர்டிஸ்ட் கொடுத்துட்டாரா?
ராணி கோட்டை, ராஜா கோட்டை ரெண்டு இருக்குது. கீழே சிவன் கோவில் இருக்குது, பெருமாள் கோவில் இருக்குது. செஞ்சியில் நிறைய சிறப்பு வாய்ந்த நம்ம தேசிங்க ராஜா ஆட்சி செஞ்ச கோட்டைகள் இருக்குது. நேரம் கிடைக்கும் போது இப்படி வந்தீங்கன்னா வந்து இங்கேயும் பாருங்கள் நண்பர்களே. செஞ்சி இப்போ தான் நாங்கள் செஞ்சி ரீச் பண்ணுறோம். மலை பாருங்கள், தெரியுது பாருங்கள். ஃப்ரீயாக இன்றைக்கி தான் வந்து உட்காந்துருக்கிறேன். நண்பர் வண்டி ஓட்டிங்கிறார். எப்போ பார்த்தாலும் வண்டியே ஓட்டிங்கிறோமா, அதனால் ஃப்ரீயாக இன்றைக்கி உட்காந்துட்டோம். ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான், அவர் தான் ஓட்ட போகிறார் வண்டியை. திருச்சியிலேருந்து தான் டியூட்டி மாற்றலான்னு ஒரு பிளானில் இருக்கிற நண்பர்களே.
வாய்ப்பு இல்லை ராஜா.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லையா, நீ தூங்கினா போதும் அப்படின்றாங்க.
ஃப்ரண்ட் சைடு வந்து அனுப்பிவிட்றா, பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு அனுப்பி.
அதனால் நிறைய வீடியோ போடுற வேலை தான் நம்மளுக்கு இப்போ கோயிலுக்கு போகிற வரைக்கும் நண்பர்களே.
அண்ணா அண்ணா ஆர்டிஸ்ட் வந்துச்சு.
பாருங்க செஞ்சியோட மலைகளை பாருங்கள். நம்மளால தான் ஏற முடியல லைட்டு, என்ன பண்ணுறது?
என்னண்ணா?
லொக்கேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆ, நிறைய இருக்குதுண்ணா. ஆனா பூச்சி தான் வாங்கிட்டு ஒரு நாள் ஆனா அது ஒரு ஆட்டெலாம் ஆட்டம் வந்துட்டேன்.
நம்ம அந்த பேரிகேடெல்லாம் கொஞ்சம் ஓரம் வைக்க மாட்டாங்க, நடு சென்டர்லாம் நிற்கிது. அது ஒரு டேஞ்சராக இருக்குதுப்பா அந்த பேரிகேடு.
எங்கே போய் போனானா போகிறேன். நெட் பேங்க் கிடையாது, இதுதான் ஃபோன் ஜிபே தான்.
நோ, அப்போ அன்பு எப்போ போறாரு சொல்லுங்க, எதுவுமே குத்துட்டு சொல்றேன்.
போயிட்டான் அவன்.
ஆ,
நீ போயிட்டான்டா.
நல்ல லொக்கேஷன் சூப்பராக இருக்குது.
டுமாரோ. ஆ
ஆ, நாளைக்கு நாளைக்கு கொடுத்துடலாம்.
மேக கூட்டங்கள்.
இவன் நம்ம ஊர்ல இருந்து தான் போயிருக்குது.
ஆ, டுமாரோ போய் சின்ன குத்துட்டு சொல்லுங்க, ஃபைல் சொல்லுங்க.
விழுப்புரம் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் இன்னும் இருக்குது.
ஹலோ, ஓகே.
செஞ்சு. ஆ
மலை, செஞ்சி மலை.
நோ கண்ணா, அந்த வீடியோ அனுப்பிவிடுவானா?
ஏப்பா?
இந்த வீடியோ அனுப்பி அனுப்பிடுவா.
ஆ ஆ அனுப்பு அனுப்பு, எல்லாத்தையும் அனுப்பு.
ஆ ஆ ஆ
ஆனால் நீ சப்ஸ்கிரைபராக வந்தா இருப்பாங்க, அதான் பிரச்சனை.
உனக்கு என்னப்பா தம்பி, உனக்கு என்ன?
ஆமாம்.
அதனால் மலை பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு.
ஒரு இயற்கையான ஒரு நாலு வார்த்தை சொல்லலாம்.
இயற்கையான வார்த்தை, பசுமை.
இந்த ஐடியில் எப்படி வச்சு விளையாட்டு தெரியுமா உங்களுக்கு? போதும் ஒன்றுங்க
என்னப்பா சவுண்டு? டயருக்கு பஞ்சர் ஆச்சா?
ஜெயம்.
என்ன ஒன்று இதுவாக இருக்கிறதுனால மரங்கள் இல்லை, கல் எல்லாம் உருண உருளையாக கல்லாக இருக்கிறதுனால மரம் இல்லை மலையில்.
சாதா வண்டி நம்ம ஏரியாவில் நூற்றுல ஒரு வண்டி.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. இப்போ செஞ்சி கடந்துட்டோம், வரோம். அடுத்த ஊர்லேருந்து வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம்.
நானும் சொல்ல.